வணக்கம் மக்களே! இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா, தேனி மாவட்டம் சின்னமனூர் வட்டம் எரசநாயக்கனூர்லேருந்து எங்கள் குலதெய்வ கோயிலுக்காக தீர்த்தெடுத்து செல்லிக்கிட்டு இருக்கோம். எங்கள் பங்காளியெல்லாம் சேர்ந்து நாங்கள் ஒரு ஆட்டோ பிடிச்சி வண்டியில் போயிட்டுருக்குங்க. பார்த்தீங்களா, சுருளி அருவியை நோக்கி போய்கிட்டு இருக்குங்க. பாருங்கள், ஃபாரஸ்ட் வந்துருச்சு. அப்படியே பாருங்கள், ரெண்டு பக்கம் அப்படியே தென்னை மரங்கள் சூழ்ந்து எவ்வளோ அருமையாக பார்க்கவே குளு குளுன்னு வந்துருச்சு. அப்படியே சுருளி அருவிக்கு உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்து அப்படியே நடந்து போய் அந்த தீர்த்த மலை ஏறுறதுக்காக நடந்து போயிட்டுருக்குங்க. நடந்து போய் சுருளி வேலப்பர் கோயிலில் போய் எங்கள் பங்காளிகளுக்கெல்லாம் வந்து அருள் வந்து அந்த தீர்த்தத்தை எடுத்துகிட்டு வந்து சுருளி வேலப்பர் கோயிலில் முன்னாடி அந்த சிவன், பார்வதி, விநாயகர் பெருமான் எல்லாமே இருக்காங்க. அவங்ககிட்ட வச்சு அதை ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்படியே அந்த தீர்த்தம் எடுத்துகிட்டு அப்படியே கீழே இறங்கி வருவோங்க. வரும்போது கொஞ்ச நேரம் அப்படியே மேலே அந்த படி ஏறி போனது வாங்கி கொஞ்சம் ரிலாக்ஸாக உட்காந்து எல்லோரும் அமைதியாக அப்படியே தெய்வத்தை தரிசனம் பண்ணிக்கிட்டு அப்படியே அந்த குலதெய்வம் கோயிலுக்கு தீர்த்தெடுக்க வந்தாலே பாருங்கள், எல்லோரும் மூஞ்சியில் ஒரு சந்தோஷம், ஒரு சிரிப்பு. என்ன சொல்கிறது, அப்படி பாருங்களேன் எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்கன்னு. அப்படியே இருந்துக்கிட்டு அப்படியே ஒரு அப்படியே அப்படியே மேலே படியில் மேலே போயிட்டு மீண்டும் மீண்டும் கீழே ஸ்டெப் இறங்கி நடந்து வரணுங்க. நடந்து வந்து எல்லா கோயில் மருளாளிகளும் பூசாரிகளும் எல்லாமே ஒரு ரொம்ப ஒரு இதானவங்க மட்டும் அந்த மேலே அடி வருவாங்க. மெதுவாக நடந்து வராங்க. என்ன கொஞ்சம் மேலே ஸ்டெப்பு கொஞ்சம் ஹைட்டு ஜாஸ்தியாக இருக்குங்க இல்லையா, அதனால் நடந்து வர்றது கொஞ்சம் சிரமப்பட்டு வரும். அடுத்து கையில் கன்னிமார் என்ற சப்த கன்னியன் கோயிலில் வந்து அந்த தீர்த்தத்தை வச்சு நாங்கள் சாமி கும்பிட்டு எல்லா தீர்த்தத்தையும் அங்கே மேலே சூரிய வேலப்பர் கோயில் வச்சு சாமி கும்பிட்டோம் பார்த்தீங்களா, அந்த தீர்த்தத்தை எடுத்துகிட்டு வந்து இங்கேயும் வச்சு நாங்கள் எல்லோரும் சாமி கும்பிட்டு ஒரு பூஜை பண்ணி கற்பூரம், தேங்காய் பழம் எல்லாம் அவசியம் பண்ணிட்டு தான் நாங்கள் அப்படி வருவோங்க. அந்த பார்த்திங்கன்னா நம்ம தீர்த்தம் எடுத்து இல்லாமல் நம்ம பங்காளி வந்து அவங்கவுங்க வாட்டர் கேனில் வந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு அப்படியே வருவாங்க. அதையும் வச்சு சாமி கும்பிட்டு அடுத்து வர்றது பார்த்திங்கன்னா இமயகிரி சித்தர் என்று கைலாச குகைங்க. அவர் சித்தர் இங்கே தான் தவம் புரிஞ்ச இடங்க. இங்கேயும் வந்து நாங்கள் எல்லா தீர்த்தத்தையும் வச்சு எங்கள் பங்காளி எல்லாருமே அந்த மருளாளிகள், மருளாடிகள், பூஜாரிகள் எல்லாருமே அங்கே இருந்து மற்ற எங்கள் பங்காளி எல்லாம் அந்த கோயிலில் தீர்த்தம் பண்ணிட்டு வந்துட்டு மீண்டும் கீழே இறங்கி ஸ்டெப் இறங்கி நடந்து வரணுங்க. ஒத்தடி பாதையில் தான் நம்ம நடந்து வந்துக்கிட்டு இருக்குங்க. பாருங்கள்.
இந்த பார்த்துக்கிட்டு இருக்க மரம் பார்த்தீங்கன்னா, பல வருடங்களாக இந்த மரம் இருக்குங்க. எங்கள் மேலே இருந்து எடுத்துகிட்டு வந்த தீர்த்தத்தை கீழே கொண்டு வந்து பல வருடங்களாக எங்கள் முன்னோர்கள் இங்கே தான் வழிபட்டு ஒரு பூஜைகள் பண்ணி அது பிறகு தான் இங்கே கோயிலுக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. இப்படி வந்துட்டு கீழே சுயம்பா உருவான பூதநாராயண் கோயிலுங்க. அங்கேயே மேலே எடுத்து வந்த தீர்த்தத்தெல்லாம் வந்து இங்கே அவசியம் பண்ணிவிட்டு, அடுத்து கம்பம் கம்பராய பெருமாள் சன்னதியில் வந்து இங்கே தான் எங்கள் தெய்வங்கள் வந்து இங்கேருந்து தான் எங் அரசநாயக்கனூருக்கு போனதாக ஒரு வரலாறுங்க.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.
வான் கருப்பா மேகவர்ணா தடித்த மீசையும் பிடித்த அருவாளும் கொண்டு இழுப்பவரை இழுத்தும் அடிப்பவரை அடித்தும் நின் காலடியில் போடுவாய் செல்ல கருப்பையா.
தீர்த்தெல்லாம் எடுத்து வந்து எரசநாயக்கனூர்ல எங்கள் குலதெய்வம் கோயிலில் அவசியம் பண்ணிவிட்டு தீர்த்தெல்லாம் கோயில் ஃபுல்லாக முழிச்ச தொளிச்சிட்டு, சின்னமனூர் கன்னிமார் கோயிலில் வந்து அந்த கங்காணத்தெல்லாம் எங்கள் பங்காளிகள்லாம் கட்டிட்டு ஒரு மாதம் விரதம் இருந்துப்பாங்க. பாய். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய் மக்களே.